நியாயாதிபதிகள் பதினான்காம் அதிகாரம் ஆறாம் வசனம். அப்பொழுது கர்த்தருடைய ஆவி அவன் மேல் பலமாய் இறங்கினதினால், அவன் தன் கையில் ஒன்றும் இல்லாதிருந்தும் அதை ஒரு ஆட்டுக்குட்டியை கிழித்து போடுகிறது போல் கிழித்து போட்டான். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஒரு முறை சிம்சோனுக்கு எதிராக ஒரு பாலசிங்கம் வந்தது. தேவன் சிம்சோனோடு கூட இருந்ததால் ஒரு ஆட்டுக்குட்டியை கொன்று போடுவது போல சிங்கத்தை கொன்று போட்டான். இன்று நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிற பிரச்சனைகள் சிங்கத்தை போன்ற மனிதனாகவோ அல்லது சூழ்நிலையாகவோ இருக்கலாம். அப்பொழுதே தேவன் நம்மோடு கூட இருந்தால் நாம் சந்திக்கிற சிங்கம் கூட ஒரு ஆட்டுக்குட்டியை போன்றே இருக்கும். ஆனால் தேவன் நம்மோடு இராவிட்டால் ஆட்டுக்குட்டி கூட நமக்கு ஒரு சிங்கத்தை போல பயங்கரமானதாக தோன்றும். இங்கு சிம்சோன் தன்னுடைய முதலாவது சோதனையில் பெற்ற வெற்றி அவனது விசுவாசத்தை அதிகமாக பலப்படுத்தியது. ஆம், இன்று நாம் சந்திக்கும் சோதனைகள் கூட நம்முடைய விசுவாசத்தை மிகவும் பலப்படுத்தும். சோதனைகள் நம்மை கீழே இழுக்கும்படியாக அல்ல, அது தேவ மகிமைக்கென்று நம்மை இன்னும் ஒரு படி உயர்த்தும்படியாகவே அனுப்பப்படுகின்றது. எனவே நாம் மோசமான சூழ்நிலையை சந்திக்கும் போது கர்த்தர் நம்மோடு இருக்கிறார் என்பதை மறக்கவே கூடாது. தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.